கிளிமூக்கோழி நிறைய பேத்துக்கு அடை படுக்குமா படுக்காதா, இல்லை இன்குபேட்டரில் வச்சா தான் பொரிக்கும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்கல்ல.
அதெல்லாம் பொய். அதெல்லாம் அடை பொறுக்காமல் எப்படி பொறுக்கும்? இந்த காலு இப்போ திருவிட்டு போனது பருத்து இப்போ 7 முட்டை வச்சுருந்தேன், 7 5 குஞ்சு பறிச்சிருந்துச்சு.
ம்.
அடையெல்லாம் பொறுக்காமையெல்லாம் போகாது. நம்ம வைக்கிறதுலையா இருக்குது. நம்ம நேக்கா வச்சு பழக்கணும். அதை பழக்கிடணும் முதல்ல இருந்தே.
ம்.
அதான் போய் முட்டை வச்சுட்டு வந்துடும். என் கோழியெல்லாம் அதான் போய் முட்டை வச்சுட்டு வந்துடும். அதான் வந்து அடை பொறுக்கிற டயத்தில் படுத்துக்கு நம்ம தான் அதை பார்த்துக்கணும். அது மாதிரி பழக்கணும்.
ம்.
அதெல்லாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மக்கிட்ட அந்த பிரச்சனையும் இல்லை. அதான் முட்டை வைக்கும், அதான் அடை பொறுத்துக்கும். அடை கூட்டினோம்னா 10 முட்டை வச்சா 8 குஞ்சு கேரண்டியாக கம்மி இல்லாமல் பறிக்கும். 8 குஞ்சு 9 குஞ்சு பறிச்சோம்.
எத்தனை முட்டை அடை கொட்டுவீங்க?
10 தான், 10 12 அப்படி வைப்பேன், 15 வைப்பேன். அந்த கொஞ்சம் பெரிய கோழியாக இருந்தால் 15 வைப்பேன். 15 வச்சுட்டு என்ன செய்வேன்னா 17னா 16 நாளைக்கு அந்த பெரிய கோழியை படுக்க போட்டு அடுத்து பக்கத்தில் இருக்கிற இன்னொரு சின்ன கோழியை தூக்கி அதில் போட்டுருவேன். நசுக்கி குஞ்சை கொன்று விடுவோம் அந்த பெரிய கோழி.
ம்.
அந்த 4 கிலோ 5 4.5 கிலோ வரும் அந்த கோழி. அந்த கோழியெல்லாம் படுத்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா குஞ்சு வெடிக்க வெடிக்க காலில் இந்த சப்பையில் உள்ள மிதித்து கொன்று விடும். அதனால் ஒரு 5 நாளைக்கு பெரிய கோழி அந்த 15 முட்டையில் அடை போடுவேன். அதுக்கப்புறம் 5 நாள் சென்று கொஞ்சம் சின்ன கோழி பக்கத்தில் இன்னொரு கோழி அடை கூட்டி இருந்தேன்னா அதை தூக்கி படுக்க வச்சிருவேன். இதில் படுக்க போட்டு இந்த கோழி சும்மையை போட்டுருவேன். இந்த பெரிய கோழி சும்மாவே அவங்க படுத்துருக்கேன்.
ம்.
ஆகாத முட்டையை லைட் அடித்து எடுத்து அதை படுக்க போட்டு தண்ணிக்குள்ள அமுக்கி திருப்பி அதை கொண்டாந்துருவேன். ஒரு 20 நாளையில் அங்கிட்டு முட்டைக்கு வர மாதிரி. ரொம்ப பெரிய கோழி 8 குஞ்சையுமே மிதிச்சு கொண்டு போச்சு. 8 குஞ்சு இங்கே வச்சுட்டு இங்கிட்டு ஒரு 2 கிலோமீட்டர் போயிட்டு வரவங்கள 8 குஞ்சையுமே நசுக்கி கொண்டு பிடிச்சி.
ஏன்?
அதோட நான் அந்த கோழியில் பெரிய கோழியில் முட்டையை வைக்கிறதே இல்லை. முட்டையை எடுத்துக்குவேன். பக்கத்தில் அந்த கோழியில் 3.5 கிலோ வரும். அந்த கருப்பு கோழியை படுக்க போட்டுருவேன்.
ம்.
ஆனால் 5 நாளைக்கு அந்த பெரிய கோழி தான் படுக்க போடுவேன்.
ம்.
5 நாளைக்கு பெரிய கோழி படுக்க போட்டு 5 நாள் 13 நாள் அந்த சின்ன கோழி.